சைவ சமயத்தின் தலைமை பீடமான திருவாரூர் ஸ்ரீ தியாகராஜ சுவாமி ஆலயத்தில் ஐப்பசி அஸ்வதி நட்சத்திரத்தை ஒட்டி இன்று அண்ணாபிஷேக வழிபாடு அன்னாபிஷேக வழிபாடானது இறைவனால் படைக்கப்பட்ட அனைத்து ஜீவராசிகளும் பசி பட்டினியின்றி மகிழ்ச்சியுடன் வாழ வேண்டியும் நாட்டில் உணவு பஞ்சம் ஏற்படக்கூடாது என்பதற்காகவும் சிவபெருமான் தனது திருமேணி முழுவதும் அன்னத்தால் அலங்கரித்து பக்தர்களுக்கு காட்சியளிக்கும் வைபவமானது ஆண்டுதோறும் ஐப்பசி மாத பௌர்ணமி நாளில் சிவாலயங்களில் நடைபெறுவது ஐதீகம் திருவாரூர் தியாகராஜ சுவாமி ஆலயத்தில் ஐப்பசி அஸ்வதி நட்சத்திரத்தில் ஐதீகத்தின்படி சைவ சமயத்தின் தலைமை பீடமான திருவாரூர் ஸ்ரீ தியாகராஜ சுவாமி ஆலயத்தின் பிரதான பிரகாரத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ அசலேஸ்வரர் சிவபெருமானது திருமேனி முழுவதும் அன்னத்தால் அபிஷேகம் செய்விக்கப்பட்டும் காய் கனிகள் ஆகியவற்றைக் கொண்டு அலங்கரிக்கப்பட்டு மகா மகாதீபாரதனை நடைபெற்றது இதேபோன்று திருவாரூர் தியாகராஜ சுவாமி ஆலயத்தில் உள்ள மூலவர் வன்மீகநாதர் மற்றும் சுற்று சிவலிங்கங்களுக்கு அன்னம் சாத்தி தீபாராதனை நடைபெற்றது அண்ணாபிஷேக வழிபாட்டில் கலந்து கொண்டு சிவபெருமானை வழிபட்டால் இல்லங்களில் அன்னம் தட்டுப்பாடு இல்லாமலும் நோய் நொடியின்றி செல்வம் தலைத்தோங்கும் என்று ஐதீகத்தின்படி திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சிவபெருமானை வழிபட்டனர் আই Llно ভেবার তার নোডু আরি এর পোবাড翼 সে঵ৗে ride ঢহাডে এরকে এর থক040 ক়েঠাডোদে নোন সংট় ইর এনোন নোনজলে নসে নোন্." ই্বাযর